ஆபிபிசிஓ கிளைம் ஆக்சிடென்ட் மேனேஜ்மெண்ட் ஸ்பெஷலிஸ்டை அணுகி வாகன விபத்தை உங்கள் காப்புறுதி நிறுவனத்திற்கு அறிவியுங்கள். எழுபத்தி இரண்டு வருடங்கள் கழித்து ஒரு காதல் ஜோடி சேர்ந்துள்ள சம்பவம் நெகிழ்ச்சியையும் அதே நேரத்தில் மகிழ்ச்சியையும் ஏற்படுத்தியுள்ளது. கேரள மாநிலம் கௌம்பாயி கிராமத்தை சேர்ந்த நாராயண நம்பியார் என்பவருக்கும் சாரதா என்ற பெண்ணிற்கும் திருமணம் நடந்தது. திருமணம் செய்யும் போது நாராயண நம்பியாருக்கு வயது பதினேழும் சாரதாவிற்கு வயது வெறும் பதிமூன்றும் தானா. ஆனால் வெறும் பத்து மாதத்திலேயே இவர்களது மணவாழ்க்கை காணல் நீராகி போய்விடும் என்று அன்று அவர்களுக்கு தெரியாது. ஆம், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறாம் ஆண்டு சுதந்திர போராட்டத்தின் போது கேரளாவில் நடந்த விவசாயிகள் போராட்டத்தில் நாராயணன் நம்பியாரும் அவரின் தந்தை தாலியன் ராமன் நம்பியாரும் கலந்து கொண்டிருந்தார்கள். இந்த போராட்டத்தில் கலந்து கொண்டதற்காகவே இவர்கள் இருவரையும் அன்றைய காலகட்டத்தில் போலீசார் வலைவீசி தேடி வந்தார்கள். இரண்டு மாதங்கள் இருவரும் தலைமறைவு வாழ்க்கையில் இருந்ததாகவும் சொல்லப்படுகிறது. அதற்கு பிறகு சுமார் பதினோரு வருடங்களாக நாராயணன் சிறையில் அடைக்கப்பட்டிருந்தார். கண்ணூர், வியூர், சேலம் ஆகிய மூன்று சிறைகளிலும் இவர் இருந்துள்ளார். இதற்குள் நாராயணனின் தந்தை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதாம் ஆண்டு சிறையிலேயே உயிரிழந்தும் விட்டார். இதற்கு பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழாம் ஆண்டு சிறையிலிருந்து வெளிவந்தார் நாராயணன். அடுத்து சில காலத்திற்கு பிறகு நாராயணன் நம்பியும் வேறு திருமணம் செய்து கொண்டிருக்கிறார். தலைமறைவாக இருந்த காலத்திலேயே சாரதா அவரின் தாய் வீட்டுக்கு சென்று விட்டார். பதினோரு வருடங்களாகியும் நாராயணன் பற்றி தகவல் தெரியாததால் சாரதாவும் வேறு திருமணம் செய்து கொண்டிருக்கிறார். இந்த நிலையில்தான் சாரதா தன் பழைய நினைவுகளை தன் குடும்பத்தில் இருப்பவர்களிடம் சொல்லியிருக்கிறார். சாரதாவின் மகனான பர்கவான் நாராயணனை தேடத் தொடங்கியுள்ளார். இதனையடுத்து சமீபத்தில் சாரதாவின் மகனுக்கும் நாராயணனின் உறவினர் ஒருவருக்கும் அறிமுகம் கிடைத்தது. நாராயணனின் உறவினர் யாரென்று அறிந்து கொண்ட சாரதாவின் மகன் பர்கவான் தாய் சாரதாவையும் நாராயணனையும் சந்திக்க ஏற்பாடுகளை செய்துள்ளார். இரு வீட்டு உறவினர்களும் ஒருவரை ஒருவரை சந்தித்துக் கொண்டுள்ளார்கள். அந்த நேரத்தில் சாரதாவும் நாராயணன் நம்பியும் எழுபத்தி இரண்டு வருடங்கள் கழித்து ஒருவரை ஒருவர் சந்தித்துக் கொண்ட சம்பவம் நெகிழ்ச்சியையும் அதே நேரத்தில் மகிழ்ச்சியையும் ஏற்படுத்தியுள்ளது. இருவரும் சந்தித்த போது அங்கு பேசவே முடியாமல் கண்ணீர் மட்டுமே பேசியுள்ளது. கிட்டத்தட்ட இந்த சம்பவம் சிறைச்சாலை திரைப்படத்தில் வரும் சம்பவம் போல அமைந்தாலும் முடிவு சுபமாகவே அமைந்திருக்கிறது.